Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh,
Hi hello welcome back to my channel. இன்றைக்கி வந்து நிலக்கடலை நிலக்கடலை சட்னி வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், இந்த நிலக்கடலை வந்து தோல் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். அப்புறம் தேவையானது வந்து வர மிளகா. ஓகேங்களா, இதெல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ சிம்பிளான என் ஸ்டைலில் வந்து நிலக்கடலை சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடியாக இருக்குது. ரோட்டி கடை பண்ணால் போதும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடையில மேடம் வந்து காஃபி ஹீட் பண்ணி கொடுத்தாச்சு. மேடம் வந்து ஊற்றி குடிச்சுப்பாங்க. நம்ம இதை வந்து வேலையை பார்க்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கணும், ரொம்ப ஹையில் வச்சுக்கூடாது. அதாவது இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணுவோம். ரொம்ப கருக விடக்கூடாது. இப்படி தொட்டு பார்த்தா இந்த மேத்தோல் வர அளவுக்கு இது பண்ணால் ஃப்ரை பண்ணால் போதும். அந்த இதுதான் கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் இங்கே பாருங்கள், இதுதான் கரெக்டான. அது உரிச்சா அந்த தோல் வந்துடும். அவ்வளோதான் அந்த இது பக்குவம். பாருங்க, இந்த உரிச்சா அந்த மாதிரி தோல் வந்துடும். அவ்வளோதான், ஃப்ரை பண்ணியாச்சு. இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சிம் சிம்பிளான சட்னி, ஈஸியாக அந்த சட்னியை வந்து முடிச்சிடலாம். அடுத்தது வர மிளகா, தேவையான அளவுக்கு வர மிளகா போட்டுக்கலாம்.
இதுக்கு ஆயில், இந்த சட்னிக்கு ஆயிலே தேவையில்லை ஃப்ரை பண்ணும்போது. ஓகே, இவ்வளோதான் போதும், முடிஞ்சிருச்சு. இது ரெண்டு மட்டும் ஃப்ரை பண்ணால் போதும். இதுதான் நான் ஃப்ரை பண்ணது. அதாவது நிலக்கடலை, அப்புறம் வந்து வரமிளகா, அப்புறம் வந்து பச்சை வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து பச்சையாக இருக்கணும். அது வந்து லாஸ்ட்டாக நம்ம அரை எடுக்கிறதுக்கு முன்னாடி சட்னியை இதை போட்டு அரைக்கணும். அதே மாதிரி புளியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அவ்வளோக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, உப்பு போட்டு இந்த சட்னியை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப் இப்போ எப்படி சட்னி அரைக்க போகிறேன்றது பாருங்கள், அதான் சர்ப்ரைஸ். மிக்சியில் அரைக்க போகிறது கிடையாது, இது வந்து காமிக்கிறவாங்க. இதில் தான் சட்னி அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா சின்ன வெங்காயம் தவிர எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து கடைசியாக தான் ஆட் பண்ணுவோம், அதனால் இதை எடுத்துருவோம், தனியாக வச்சுக்குவோம், அது மட்டும் அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து அரை அரைங்க. ஓரளவுக்கு வந்து அரைஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால் ஓரளவுக்கு ஓகே, இந்த ஸ்டேஜ் அதுக்கப்புறம் எல்லாமே ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, நான் அரைச்சி முடிச்சுட்டு காமிக்கிறேன். உண்டு அக்கண்ணா இந்த மாதிரி ஃபுல்லாக தள்ளி விட்டு ஓரளவுக்கு அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் வந்து ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அரைங்க. அரைச்சி முடிச்சுட்டு ஃபுல்லாக காமிக்கிறேன். அப் வெங்காயம் எப்போ ஆட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். கட் பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி அரைச்சாச்சு, பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு வந்து அரைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக அது வாயில் வச்சா கடி அடிக்கிற அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. ஓகே, நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சிடலாம். அதாவது ஆனியன் நல்லா அரைஞ்சிருச்சு, அதாவது முக்கால்வாசி அரைஞ்சிருச்சு. சட்னியும் ஓரளவுக்கு அரைஞ் அரைஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சட்னி வந்து எடுத்துடலாம். இது வந்து சட்னி வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த சட்னியை வந்து பேசிக்காக வந்து தாளித்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே கூட சாப்பிடலாம். பட் தாளித்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஜூம் பண்ணி சொல்லு,
ஜூம் பண்ணு.
ரெக்கார்ட் ஆகும். தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். அதாவது நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அதுக்கு வந்து ஆயில் நம்ம சேர்த்தவே இல்லை. அரைக்கிறதுக்கு அது வந்து வதக்கிறதுக்கோ எதுக்குமே ஆயில் சேர்த்தவே, தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம ஆயில் சேர்த்துறோம். அது கொஞ்சமாக தான் சேர்த்துறோம், ரொம்பலாம் இல்லை. ஓகே, எண்ணெய் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். ம்
சாலா.
ம் கொட்டிக்கலாம். இதை வந்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ, தண்ணியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த இது சாப்பாட்டுக்கு போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுவே போதும், இந்த தண்ணியெல்லாம் ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம். என் ஸ்டைலில் என் ஸ்டைலில் நிலக்கடலை சட்னி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஓகே, என் ஸ்டைலில் வந்து நிலக்கடலை சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்திக்கு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். செம்ம அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த சட்னி. நிலக்கடலை மட்டும் இருந்துச்சுன்னா போதும். வெங்காயம், கொஞ்சமாக புளி, வரமிளகாய் த ஆட், அதாவது ஆயில் இல்லாமல் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அரைச்சி கொஞ்சமாக தாளித்தா ஈஸியான சட்னி. அது ஃபைவ் மினிட்ஸ் சட்னின்ற மாதிரி சீக்கிரமாக அந்த சட்னி வந்து முடிச்சிடலாம். ஸோ சாப்பிட்லாம். சாப்பாடு தேவையான அளவுக்கு சாப்பாடு. அப்புறம் நம்ம காலையில் அரைச்ச சட்னி. எஸ், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். அப்படியே போய் உக்காந்துப்போம். எஸ், அப்படியே சாப்பாட்டில் ஒரு வாய் பெனஞ்சு நல்லா, நான் இந்த இதுக்கு வந்து நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக காரமாக இருந்தால் தான் நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே அந்த ஏன் ரியாக்ஷன் பார்க்குறீங்களா?
சூப்பராக இருக்குது. நம்ம தாளிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணோம், அதை ஆட் பண்ணோம். மற்றபடி நம்ம வதக்கிறதுக்கு எதுக்குமே நம்ம ஆயில் அப்ளை பண்ணல. பட் சட்னி வேறு லெவல், தாளிக்காமல் கூட சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாட்டுக்கு. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் அது வந்து டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க என் கூட சேர்ந்து சாப்பிட்லாம். ம் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் இல்லை என்கிட்ட ஏதாச்சும் கேட்குறதா இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடை பெறுவது உங்கள் தோழி லோகேஸ்வரி. ஓகேவா? பாய். எல்லாருமே சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. Bye, see you.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Won't you rub your fingers down my spine?